நம்மளோட subconscious மைண்டை வந்து ட்ரைன் பண்ணணும். எப்படி யாராவது நம்மளை பார்த்து எப்படி இருக்கீங்க, எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டால் நம்ம எல்லாருமே நொந்துக்கிட்டு பதில் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி சொல்லக்கூடாதான். ஸோ நம்ம இப்போ இருக்கிற நிலைமையை வச்சு எப்பயுமே நெகட்டிவிட்டியாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதுவும் முயற்சி பண்ணலன்னா கூட ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயம் உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றத சொல்கிறாரு. வாழ்க்கை எப்படி போய்கொண்டிருக்கிறது என்று யாரேனும் உங்களிடம் கேட்டால் வாழ்க்கை மிகச் சிறப்பாக போய்கொண்டிருப்பதாக கூறுங்கள்.
ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்னைக்கு தனிநபர் வெற்றி அதிலிருந்து ஒரு முக்கியமான தகவலுடன் வந்திருக்கிறேன். அதை வாசிச்சு காட்ட போகிறேன். நேர்மறையாக பேசுங்கள், சிறந்ததையே எதிர்பாருங்கள். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மற்றவர்களுடன் நீங்கள் எப்படி பேசுகிறீர்கள் என்பது உங்கள் வாழ்வின் தரத்தை பெருமளவு தீர்மானிக்கிறது. மற்றவங்க கிட்ட நம்ம எப்படி பேசுகிறோங்கிறத வச்சு தான் நம்ம லைஃப் எப்படி முன்னேற போகுதுன்றது இருக்குதாமா. தலைமைத்துவத்திலும் வியாபாரத்திலும் எந்த திறமைகள் மிகவும் முக்கியமானவை என்று பட்டியலிடும்படி ஓர் ஆய்வில் மூத்த அதிகாரிகளிடம் கேட்டு கொள்ளப்பட்டது. மற்ற அனைத்து திறமைகளை விடவும் கருத்துக்களை பரிமாற்றிக்கொள்வதற்கான திறன்தான் மிக முக்கியமானது என்று அவர்களில் 86% அதிகாரிகள் கூறினர். இருக்கிறதுலே டேலண்ட்ல எந்த டேலண்ட் சிறந்த டேலண்ட்னா கருத்துக்களை ஈஸியாக பரிமாறிக்கிறது தான் சிறந்த டேலண்ட்னு சொல்லி 86% பேர் சொல்லியிருக்காங்க அந்த ஆய்வில். கருத்து பரிமாற்ற திறன் என்பது மற்றவர்களுடனான கருத்து பரிமாற்றத்தை மட்டுமே உள்ளடக்கியது ஒன்று அல்ல. மாறாக உள்ளார்ந்த உரையாடல் மற்றும் நேர்மையான சுய பேச்சை பொறுத்தவரை நீங்கள் உங்களோடு எப்படி கருத்து பரிமாற்றத்தில் ஈடுபடுகிறீர்கள் என்பது அதில் அடங்கும். வெறும் கருத்து பரிமாறுறது மட்டும் விஷயம் கிடையாது, அதுக்குள்ள நிறைய விஷயம் இருக்குது. எப்படி பேசுகிறோம், எப்படி அவங்க கிட்ட அணுகிறோம், எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் அதுதான் சிறந்தது அப்படின்னு அந்த ஆய்வில் சொல்லியிருக்காங்க. நீங்கள் விளக்கமளிக்கும் பாணி, அதாவது நம்ம எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் அப்படிங்கிறது ஸ்டைலு. உங்களுடைய 95% உணர்ச்சிகள் உங்களுக்குள் நிகழும் உள்ளார்ந்த உரையாடல் தான் தீர்மானிக்கப்படுகின்றன. அதாவது உங்களுடைய விளக்கமளிக்கும் பாணிதான் உங்கள் உணர்ச்சிகளில் பெருமளவை தீர்மானிக்கிறது. விஷயங்களை நீங்கள் உங்களிடமும் மற்றவர்களிடமும் ஒரு நேர்மறையான மற்றும் ஆக்கப்பூர்வமான விதத்தில் விளக்கும் போது நீங்கள் அமைதியாகவும் தெளிவாகவும் இருக்கிறீர்கள். சூழ்நிலைகள் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. விஷயங்களை நீங்கள் ஓர் எதிர்மறையான விதத்தில் விளக்கினால், அதாவது நேர்மறைங்கிறது ஒரு எண்ணம் பாசிட்டிவ், எதிர்மறைங்கிறது நெகட்டிவ். நீங்கள் விஷயங்களை எதிர்மறையான விதத்தில் விளக்கினால் உங்கள் மனநிலை உடனடியாக எதிர்மறையாக மாறுகிறது. நீங்கள் கோபமடைகிறீர்கள், உங்கள் செயற்திறன் குன்றிவிடுகிறது. உங்களுடைய வார்த்தைகளை எச்சரிக்கையாக தேர்ந்தெடுங்கள். நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். பிரச்சனை என்ற எதிர்மறையான வார்த்தையை ஒன்றை நீங்க பயன்படுத்தும் போது அது எதிர்மறையான உணர்ச்சிகளை தூண்டுகிறது. எப்பவுமே நம்ம பாசிட்டிவான வார்த்தை தான் யூஸ் பண்ணணுமா, நெகட்டிவான வார்த்தை யூஸ் பண்ணவே கூடாதான் எந்த ஒரு இடத்துலையுமே சரி. அது வந்து நம்ம மனசை கெடுக்கும், நம்மளுடைய வேலையை கெடுக்கும். எல்லாமே நம்ம நெகட்டிவாக பேசுறதுக்கு பதிலாக சூழ்நிலைகளுக்கு ஏற்ற நடுநிலையான ஒரு வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தலாம். சவால் அப்படின்னு பயன்படுத்தலாமா? பிரச்சனைங்கிறதுக்கு பதிலாக சவால்னு யூஸ் பண்ணலாமா? அதை விட சிறந்தது, நாம் இன்று ஒரு சுவாரஸ்யமான சவாலை எதிர்கொண்டுள்ளோம். இன்னைக்கு ஒரு பிரச்சனையை சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்கும் இன்னைக்கு நம்ம ஒரு சவாலை சந்திக்க போறோம் அப்படின்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? சவால்னம்னா அவங்களுக்கு என்ன விஷயன்றது புரிஞ்சிடும். ஓ, ஏதோ ஒரு விஷயம் அப்படின்றது புரிஞ்சிடும். ஆனால் பிரச்சனைனா பயந்துருவாங்க. ஸோ அது எல்லாரையும் மனநிலையும் கெடுத்துரும் அப்படின்றத தான் சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனால் ஒரு நேர்மறையான விதத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற ஒன்று அது. ஒரு பிரச்சனை விவரிப்பதற்கான சிறந்த வார்த்தை வாய்ப்பு என்பதுதான். வியாபாரத்திலும் வாழ்க்கையிலும் வருகின்ற மிகப்பெரிய வாய்ப்புகளில் சில துவக்கத்தில் பிரச்சனைகள் போலவோ அல்லது முட்டுக்கட்டைகள் போலவோ மாறுவேடம் தரித்து வருகின்றன. சில சமயங்களில் நீங்கள் புதிதாக அறிமுகப்படுத்துகின்ற ஓர் பொருள் சரியாக விற்பனையாகாமல் போவது கூட துவக்கத்தில் ஒரு பிரச்சனை போல தோன்றினாலும் ஒரு நல்ல வாய்ப்பை உள்ளடக்கியது ஒரு விஷயமாக அது அனுபவம் அமையக்கூடும். ஸோ ஆரம்பத்தில் நமக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக தான் இருக்கும். பட் ஆனால் அதெல்லாமே நமக்கு ஒரு படிப்பினை தான், ஒரு கிளாஸ் தான். நேர்மறையான சுய பேச்சு. நேர்மறையான சுய பேச்சுனா உங்களை பற்றி எப்போதும் நேர்மறையாக பேசுங்கள். பின்னொரு நாள் நீங்கள் பின்வருத்தம் கொள்ளும்படியான எந்த ஒரு விஷயத்தையும் உங்களை பற்றி பேசாதீர்கள். உங்களை விமர்சிக்காதீர்கள். உங்களை சிறுமைப்படுத்தாதீர்கள். நீங்கள் ஒரு தவறு செய்துவிட்டால் உடனடியாக அடுத்த முறை நான் சிறப்பாக செயல்படுவேன் என்று உங்களுக்கு நீங்களே கூறிக்கொள்ளுங்கள். நல்ல வார்த்தையே பேசணும். எனக்கு எதுவும் தெரியாது அந்த மாதிரிலாம் வார்த்தை யூஸ் பண்ணாதீங்க. நான் சிறப்பாக பண்ணுவேன், தப்பாக பண்ணிட்டா கூட சாரிங்க இந்த தப்பாக பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாதான். சாரிங்க நெக்ஸ்ட் டைம் கரெக்டாக பண்ணுறேன் அப்படின்னு தான் சொல்லணுமா. அப்போது நெக்ஸ்ட் டைம் நான் கரெக்டாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ இந்த டைம் தப்பாக பண்ணிட்டேன்றது புரிஞ்சிடும். சரி, ரைட், ஓகே. வாழ்க்கை எப்படி போய்கொண்டிருக்கிறது என்று யாரேனும் உங்களிடம் கேட்டால் வாழ்க்கை மிகச் சிறப்பாக போய்கொண்டிருப்பதாக கூறுங்கள். உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் அது குறித்து மற்றவர்களிடம் நீங்கள் பேசவோ அல்லது உங்கள் கவலையை வெளிப்படுத்தவோ தேவையில்லை. யாராவது நம்மளை பார்த்து எப்படி இருக்கீங்க, எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டால் நம்ம எல்லாருமே நொந்துக்கிட்டு பதில் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி சொல்லக்கூடாதான். நான் ரொம்ப சிறப்பாக இருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணுமா. உங்கள் ஆழ்மனத்தை பயிற்றுவீங்கள். நம்மளோட subconscious மைண்டை வந்து ட்ரைன் பண்ணணும். எப்படி? நீங்கள் உங்களை பற்றி உங்களிடம் நேர்மறையாக பேசும்போது அந்த வார்த்தைகளை உங்களுடைய கட்டளைகளாக உடனே உங்கள் ஆழ்மனம் ஏற்றுக்கொண்டுவிடும். எஸ், நம்ம நல்ல வார்த்தைகளை பேச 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 நம்ம கொடுக்குற கமாண்ட் அது. பிறகு அது உங்கள் சுய பேச்சுக்கு இசைவானதாக இருக்கின்ற உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் உங்களிடம் தூண்டும். உங்கள் உடல் மொழியையும் மாற்றும். நீங்கள் இன்று இருக்கும் விதத்தை மனதில் கொண்டு உங்களை பற்றி எதிர்மறையாக பேசாதீர்கள். ஸோ நம்ம இப்போ இருக்கிற நிலைமையை வச்சு எப்பயுமே நெகட்டிவிட்டியாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. எதிர்காலத்தில் நீங்கள் எப்படிப்பட்டவராக இருக்க விரும்புகிறீர்களோ அதை பிரதிபலிக்கும் விதமாக உங்கள் சுய பேச்சு அமையட்டும். நீங்கள் இதை எவ்வளவு அதிகமாக பயிற்சி செய்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக உங்கள் சுய பேச்சுக்கு இசைவான உணர்ச்சிகளை நீங்கள் அனுபவிப்பீர்கள். எப்போதும் தன்னம்பிக்கையோடு குதூகலமாகவும் இருங்கள். உங்களை சுற்றிலும் இருக்கும் மக்களுக்கு ஒரு நிரந்தர ஊக்குவிப்பவராகவும் ஆதரவாகவும் இருங்கள். உங்களின் கீழ் வேலை செய்பவர்கள் சிறப்பாக வேலை செய்து கொண்டிருப்பதாக அவர்களிடம் நேரடியாக கூறுங்கள். அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற சிறிய மற்றும் பெரிய வேலைகளுக்காக எப்போதும் அவர்களுக்கு நன்றி கூறுங்கள். மாபெரும் விஷயங்களை எதிர்பாருங்கள். நீங்கள் உங்களிடமிருந்து உங்களை சுற்றி இருப்பவர்களிடமிருந்தும் மாபெரும் விஷயங்களை எதிர்பார்த்தால் நீங்கள் ஒருபோதும் ஏமாற்றமடைய மாட்டீர்கள். ஆனால் நீங்கள் எதிர்மறையான விஷயங்களை எதிர்பார்த்தால் அப்போது உங்களுக்கு ஏமாற்றம் ஏற்படாது. ஏனெனில் உங்கள் எதிர்பார்ப்பின்படியே எதிர்மறையான விஷயங்கள் நிகழும். அமெரிக்காவின் மாபெரும் செல்வந்தர்களில் ஒருவராக திகழ்ந்த கிளமெண்ட் ஸ்டோன் சிக்காகோ நகரின் வீதிகளில் செய்தித்தாள்களை விநியோகித்த ஓர் அனாதை சிறுவனாக தன் வாழ்க்கையை துவக்கினார். உலகம் நமக்கு நன்மை செய்வதற்காகவே காத்திருப்பதாக நம்பும்படி அவர் தான் சந்தித்த ஒவ்வொருவரிடமும் வலியுறுத்தினார். உலகம் தனக்கு கெடுதல் செய்வதற்காகவே காத்திருப்பதாக நம்புகின்ற பலர் இருக்கின்றனர். அவர்கள் மற்றவர்களை ஒருபோதும் நம்புவதில்லை. மாறாக எல்லோரையும் சந்தேகம் கண்களுடனேயே அவர்கள் பார்க்கின்றனர். கரெக்ட். நம்ம எப்பயுமே மற்றவங்க கிட்ட பேசும்போதும் சரி, நம்மளை நாமே ஊக்கப்படுத்தும் போதும் சரி, பாசிட்டிவான விஷயங்களை மட்டும் தான் பேசணும், பாசிட்டிவான வார்த்தைகளை மட்டும் தான் யூஸ் பண்ணணும். அவர்கள் எதிர்பார்க்கின்றனர் தங்களை கீழே தள்ளுவதற்காகத்தான் மற்றவர்கள் காத்திருக்கின்றனர் என்று அவர்கள் உறுதியாக நம்புகின்றனர். இதற்கு நேர்மாறான மனிதர்கள் உலகம் தங்களுக்கு நல்லது செய்வதற்காகவும் தங்கள் அதிக வெற்றிகளை பெற தங்களுக்கு உதவுவதற்காகவும் செயல்பட்டு கொண்டிருப்பதாக நம்புகின்றனர். ஒவ்வொரு நபரையும் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் ஒவ்வொரு சூழ்நிலையும் தங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு பங்களிக்கின்ற அம்சங்களாக இவர்கள் பார்க்கின்றனர். உங்களுடைய உள்ளார்ந்த உரையாடல் எப்போதும் நேர்மறையானதாக இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கு பேசும்போது நேர்மறையாகவே பேசுங்கள். சிறந்தவற்றையே எப்போதும் எதிர்பாருங்கள். எல்லோரிடமும் நல்ல விஷயங்களையே எப்போதும் தேடுங்கள். நீங்கள் அவர்களை மெச்சுவதாக அவர்கள் மீது அளப்பரிய நம்பிக்கை கொண்டிருப்பதாகவும் அவர்களிடம் கூறுங்கள். இந்த வகையான கண்ணோட்டம் உங்கள் தொழில் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற வித்தியாசத்தை கண்டு நீங்கள் பெரிதும் வியப்பீர்கள். நம்ம எல்லார்ட்டையும் பேசும்போதும் வந்து நல்ல விஷயத்தையே பேசணும், நல்ல விஷயத்தையே வந்து சிந்திக்கணும், நல்லதையே வந்து எதிர்பார்க்கணும். ஸோ இப்படி இருக்கும்போது நீங்கள் எதுவும் முயற்சி பண்ணலைன்னா கூட ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயம் உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றத சொல்கிறாரு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். திரும்ப இதே போல் இன்னொரு சூப்பரான தகவலோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.